அந்த சம்பவம் நடந்தப்போ மின்சாரம் கூட சரியா எல்லா ஊர்களுக்கும் சென்றடையாத காலம். நேரம் சரியா இரவு எட்டு முப்பதை நெருங்க போகுது. சபரிமலை சன்னிதானத்தினுடைய மேல் சாந்தி கோவிலினுடைய தந்திரி கிட்ட போய் நேரமாகிருச்சு, harivarasanam பாடி சன்னிதானத்தை மூடிடலாமான்னு கேட்கிறாரு. அப்ப எதையோ ஆழ்ந்து யோசிச்சபடி இருந்த கோவிலினுடைய தந்திரி, வேண்டாம், ஐயப்பன் இப்ப நடைய சாத்த வேணான்னு சொல்ற மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும்னு சொல்றாரு. இது நடந்துகிட்டு இருக்க அதே சமயத்துல பாலக்காட்டுல இருந்து சன்னிதானத்திற்கு வர்ற பாதையில ஒரு அம்பாசிடர் கார் ஏதோ ஒரு காரணத்தால பிரேக் டவுன் ஆகி நிக்குது. அந்த காருக்குள்ள இருந்து சபரிமலைக்கு மாலை அணிந்திருக்கிற ஒரு குருசாமி இறங்குறாரு. அவரோட பேரு சாமி அண்ணா. டிரைவர் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. டிரைவர் பதட்டத்தோட இதோ பாக்குறே சாமின்னு சொல்லிட்டு வேகமா போய் கார் பேனட்டை ஓபன் பண்ணி என்ன ஆச்சுன்னு பாக்குறாரு. சாமி அண்ணா குருசாமி கார்ல இருந்த தன்னுடைய புனிதமான இருமுடியை பார்த்து எதையோ சிந்திச்சபடியே கண்களை மூடி ஐயப்பான்னு மனமுருகி ஒரு முறை சொல்றாரு. அங்க சபரிமலை சன்னிதானத்துல நேரம் பத்த கடந்துருச்சு. சன்னிதானத்துல இருந்த யாருக்குமே எதுவும் புரியல. வழக்கமா எட்டு முப்பதற்கெல்லாம் harivarasanam பாடி நடைய சாத்துவதுதான் வழக்கம். ஆனா இன்னைக்கு மணி பத்துக்கு மேல ஆகியும் நடைய சாத்த ஐயப்பன் உத்தரவு கொடுக்கல. என்ன ஆச்சு, ஐயப்பன் எதற்காக நடைய சாத்த உத்தரவு தரல, என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. சன்னிதானத்துல இருக்க எல்லோரும் கவலையோடையும் கலக்கத்தோடையும் சன்னிதானத்தை சுற்றி வராங்க. அங்க சாமி அண்ணாவினுடைய கார் ஸ்டார்ட் ஆயிருச்சு. வாங்க வேகமா கிளம்பலாம் சாமின்னு டிரைவர் சொல்ல, சாமி அண்ணா மணி ஏற்கனவே பத்தை கடந்துருச்சு, எட்டு முப்பதற்கெல்லாம் சன்னிதானத்தினுடைய நடைய சாத்தியிருப்பாங்க. நாம போய் பதினெட்டாம் படியை மட்டுமாச்சும் ஏறிட்டு அங்க இருக்க நெய் தோணியில நெய் தேங்காயை உடைச்சிட்டு சாத்தி இருக்க சன்னிதானத்தையாவது விழுந்து வணங்கிட்டு வந்துடலாம்ங்கிறது தான் சாமி அண்ணாவினுடைய யோசனை. கார் சபரிமலையை நோக்கி வேகமா கிளம்புது. கோவிலினுடைய பூஜையெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய மேல் சாந்தி மெதுவா தந்திரியின் அருகாமையில வந்து, தந்திரி அவர்களே, மணி பதினொன்னு ஆகிருச்சு, நாம எல்லோரும் இதற்கு மேல கீழே இறங்கி இந்த அடர்ந்த வனப்பகுதியை கடந்து நம்ம எல்லாம் நம்முடைய வீட்டுக்கு போகணும். அதனால நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா கோவிலினுடைய நடையன்னு தயங்கி தயங்கி தந்திரி கிட்ட கேட்கிறாரு. நான் யாரு சாமி உத்தரவு கொடுக்கறதுக்கு, நடைய சாத்தா ஐயப்பன் இன்னும் உத்தரவு கொடுக்காம இருக்கிறாரே, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எல்லாரும் வேணும்னா கிளம்பி கீழே இறங்குங்க, நான் பொறுமையா இருந்து ஐயப்பன் உத்தரவு கொடுக்குறப்ப நடைய சாத்திட்டு வரேன்னு மேல் சாந்தி கிட்ட தந்திரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பதினெட்டாம் படிக்கு கீழே இருந்து சாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு சரண கோஷம் கேட்குது. மேல சன்னிதானத்திலிருந்து தந்திரி மேல் சாந்தி உட்பட யாருக்குமே எதுவும் புரியல. பதினெட்டாம் படிய பக்தியோட ஏறி மேல வந்தாரு சாமி அண்ணா குருசாமி. பதினோரு மணிக்கு மேல ஆகியும் சன்னிதானம் திறந்திருப்பதை பார்த்ததும் சாமி அண்ணாவிற்கும் எதுவும் புரியல. ஏதோ விசேஷ பூஜையா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு பகவான தரிசனம் பண்ணி மெய்யுருக நிற்கிறாரு சுவாமி அண்ணா குருசாமி. சாமி அண்ணாவை பார்த்த கோவிலினுடைய தந்திரி harivarasanam பாடலான்னு மேல்சாந்தி கிட்ட புன்முறுகலோட சொல்றாரு. அங்க கூடியிருந்த அனைவருக்கும் பகவான் யாருக்காக இவ்வளவு நேரம் நடைய சாத்தாம காத்திருந்தாருங்கிறது பளிச்சுன்னு புரிஞ்சு போயிருச்சு. harivarasanam பாடி சரணகோஷங்களோட சாமியண்ணாவினுடைய வருகைக்கு பின்பு கோவிலினுடைய நடை சார்த்தப்படுது. அதற்கு பின்பு சாமியண்ணா குருசாமியிடம் கோவிலினுடைய தந்திரி நடந்த விஷயங்களை சொல்ல பகவானுடைய கருணையை நினைத்து சாமியண்ணா குருசாமி மெய்யுருக கண்ணீர் விட்டு வழிபாடு செஞ்சாராம். அது மட்டும் இல்ல, பகவானுடைய பரிபூர்ண அருளாசியை பெற்றவராகிய சாமியண்ணா குருசாமிய அங்க சன்னிதானத்துல இருந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் பதினெட்டாம் படிக்கு முன்பு நிறுத்தி வச்சு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினாங்களாம். சபரிமலைக்கு தன்னை பார்க்க வருகிற உண்மையான பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக பகவான் காத்துட்டு இருக்காருங்கிற சத்தியத்திற்கு இது மாதிரி சம்பவங்கள் தான் சாட்சி. சபரிமலையில பகவான் இன்னும் சத்திய சுரூபமா வீற்றிருக்காருங்கிறதுக்கு சாட்சியா ஒவ்வொரு நாளும் பல பல சம்பவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கு. அந்த பல பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொன்னா தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே இணைந்திருங்க. சாமியே சரணமையப்பா.